Hello friends, welcomes to Ayan's garden. இன்றைக்கி காலையில் இங்கே பார்த்தீங்களா, கண்ணுக்கு குளிர்ச்சியான எவ்வளோ அழகான மா ரோஜா பூக்கள் பாருங்கள். என்னுடைய காஷ்மீரி ரோஸு எவ்வளோ பூ பூ குத்துருக்கு பாருங்களேன். அப்பா, அது எண்ணவே முடியாது போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குதுங்க பாருங்கள். கொத்து கொத்தா அவ்வளோ ஒரு அழகு. அப்படி காலையில் நான் வந்து ஆறு மணிக்கெல்லாம் மாடிக்கு வந்தேன். வந்து பார்த்தா இவ்வளோ ஒரு அழகு கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இந்தருங்க, காஞ்ச பூக்கள்லாம் கீழேயும் உதிர்ந்துருக்குது. இதெல்லாம் வந்து இதை பார்த்துக்கிட்டே இந்த அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இந்த மாடியை வந்து நம்ம இன்றைக்கி சுத்தம் பண்ணிடுவோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காற்று மழை பெஞ்சு காற்று அடித்ததில் இந்த பக்கத்து மரத்துகளில் இருந்த இலைகள்லாம் இங்கே பாருங்கள், அப்படியே குப்பையில் கொண்டு வந்து போட்டிருக்கு. அதோட மல் மட்டும் இல்லாமல் நம்ம தொட்டிகள்லாம் மல்ச்சிங் போட்ட இலையெல்லாம் வந்து அம்புட்டுமே காற்றுல பறந்து எல்லாம் கீழே ஃபுல்லாகவும் மாடி ஃபுல்லாக கிடக்கு. இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த இருக்கிற பூக்களையெல்லாம் கட் பண்ணி, காஞ்ச பூக்கள் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் அப்படியே காஞ்சு போயிருக்குது. இங்கே பார்த்தீங்களா, காஞ்சு காஞ்சு போச்சு, அவ்வளோ பூவுமே காஞ்சு போயிருக்குது. இங்கே பாருங்களேன், இதில் உள்ள செ இதில் கொத்து கொத்தாக இருந்த பூக்கள் இங்கே பாருங்கள். மார்கோ கோஸ்டர்லாம் காஞ்சி சுத்தமாக காஞ்சிடுச்சுங்க. இந்தாங்க என்னுடைய நித்தியமல்லி, ஒயிட்டு மூக்குத்தி பட்டன் ரோஸு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அவ்வளோவுமே எல்லாம் பூக்கள்லாம் பூத்து பூத்து காஞ்சு போயிருக்கு. அவ்வளோவும் காஞ்சு போனதெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இன்றைக்கி வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை இங்கே பாருங்களேன், பொன்னாங்கண்ணி கீரையும் இன்றைக்கி சமையலுக்கு கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் வீட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இதில் ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இன்றைக்கி மாடியை சுத்தம் பண்ணிடுவோம். ஆனால் எனக்கு இந்த காஷ்மீரி ரோஸை பார்க்கறதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அப்பா, அப்படி கண்ணால் பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு அழகு. இங்கே பாருங்க, கொத்து அப்படி அப்பா எவ்வளோ கொத்து. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருந்தா அப்படியே எண்ணவே முடியாது போல இருக்குது. பூக்கள்லாம் அவ்வளோ நெருக்கம் இருக்குது. இந்த பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து, எண்ணவே முடியலைங்க. நிறைய அப்படி கொத்து கொத்தாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்பா அப்படியே கேமராவே கவர் ஆக மாட்டேங்குது, அவ்வளோ ஒரு கொத்து அப்படி அழகாக இருக்குதுங்க. இப்போ வாங்க, நாம் வந்து மொதல் வந்து கீரையை பிடுங்கிடுவோம். பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துடுவோம். எடுத்துட்டு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த பாருங்கள், காஞ்சு காஞ்சு இருக்க பூக்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காஞ்சு போயிருக்க இலையிலையெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துருவோங்க. ஏங்க என்னோடய பன்னீர் பட்டன் ரோஸு எல்லாமே இந்த மழையில் நான் வராமல் இருந்தோன்னே அவ்வளவுமே பூத்த பூக்கள் அத்தனையும் காஞ்சு காஞ்சு போச்சுங்க. வந்து கட் பண்ணவும் என்னால் வரவும் முடியலை. அடிக்கிற வெயிலில் மாடி பக்கமே எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா செடிகள்லையுமே பூக்களும் இருக்குது, செந்தளிர்களும் இருக்குது. அவ்வளவுமே அழகழகாக இருக்குங்க.
இங்கே பாருங்கள், எல்லா பூக்களுமே காஞ்சு காஞ்சு போய் இருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணிடுவோம். முதல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கீரையை பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி எடுத்துருவோங்க. பாருங்கள், காலை நேரத்தில் வந்து பார்க்கையில் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் எவ்வளோ பனி பாருங்கள். பகல் ஃபுல்லாக வந்து வெயில் அடித்து கொல்லுது. நைட்டுக்கு இங்கே பாருங்கள், பனியை பாருங்கள். இன்னும் நான் தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் பனியை பாருங்களேன். அப்படியே இந்த கீரை ஃபுல்லாக ஈரமாக இருக்குது பாருங்கள். பா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை நம்ம இதை கட் பண்ணி எடுத்துருவோம் இப்போ ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிருச்சுங்க. எவ்வளோ தலை தலைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. காலையில் வந்து பிடுங்கினோன்னு அளவு அவ்வளோ ஒரு அப்படி பனியுடைய து பனித்துளிகளும் அதில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கீரைகள்லாம் தலை தலண்டு. இது வந்து கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படியே வாட வாட ஆரம்பிச்சிடும். அதான் வந்து சீக்கிரமே நான் வந்து கீரையை கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது வந்து இப்படி தலை தலண்டு இருக்கையில் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகுதான். அதுக்கடுத்து பூக்களையெல்லாம் கட் பண்ணி பாருங்க, இந்த காஞ்சு போன பூக்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு மாடியை க்ளீன் பண்ணுவோம். நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் என்னன்னு. இங்கே யாருங்க, காலையில் வந்து இந்த பாப்பாத்தி பாருங்களேன், எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குதுங்க பாருங்களேன். எப்போவுமே நான் காலையில் வரையில் ஒரு கருப்பு கலர் பாப்பாத்தி வரும். இன்றைக்கி வந்து இந்த வெள்ளை கலரில் வந்து உட்காந்துருக்குறாங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது தொட்டியில் உட்காந்துருக்கையில். நான் கருப்பை வந்து கருப்பு கலர் பாப்பாத்தி வந்து வீடியோ எடுக்கவே முடியாதுங்க, ஒரே பற பறந்து ஓடிடுவாங்க. நான் இவங்க பாருங்கள் எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்குது பாருங்களேன், அழகாக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸ்லேருந்து ஆரம்பிச்சிருவோங்க. பன்னீர் ரோஸ்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் கட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. கீழே விழுந்துருது, இந்தாங்க அந்த தொட்டியில் விழுந்துருச்சு. சரி, அப்புறம் எடுத்துப்போம். காலையில் வந்தாலே இந்த பறவைகளோட சவுண்டும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. ரம்மியமான க இந்த சவுண்டும் அதுவும் அவ்வளோ ஒரு அழகு. இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஆ இதெல்லாம் சிட்டி பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சவுண்டுகள் இந்த இதெல்லாம் காலை நேரத்தில் வந்து இந்த கோழியுடைய சவுண்டு, இந்த பறவைகளுடைய சவுண்டு இதெல்லாம் கே ரசிக்கவே டைம் இருக்காது. ரசிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்காது. ஆனால் நமக்கு வந்து பரவாயில்ல, இந்த அளவுக்கு நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்குறாரே. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ப பறவையும் எப்போவுமே என்னுடைய ஃபேவரெட்டு. இங்கே பாருங்கள், எப்போவுமே காலை நேரத்தில் வந்தாக்க இவங்க ரெண்டு பேருமே அப்படியே வந்து அந்த மரத்தில் உட்காந்துட்டு அவங்க விளையாண்டுட்டு இருக்கிறத பார்க்கையில அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறத பாருங்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த ரெண்டு பறவை. இது வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து தவிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னு தெரில, ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து இந்த தவிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக உட்காந்து விளையாண்டுட்டு இருக்குது.
இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஒரு தனி அழகுதாங்க இதெல்லாம் ரசிக்கையில். அதுவும் காலையில் நம்ம எழுந்திரிச்சு வந்து நம்ம தோட்டத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சவுண்டுகளோட இந்த பூக்களையும் பார்த்து இந்த பறவைகளையும் பார்த்து இந்த பறவைகளோட சவுண்டெல்லாம் கேட்கல அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குங்க. நம்ம இப்போ பூக்களை கட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், எல்லா செடியிலையும் பூவை கட் பண்ணிட்டு வந்தால் இந்த தொட்டிக்கிட்ட வந்து பார்த்தா அந்த மழை பெஞ்சப்போ தண்ணி இங்கே பாருங்களேன் அப்படியே தேங்கி நின்றுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி நின்று அந்த செடி என்னத்துக்காகுங்க, வேரழுகல் பூ வந்துருங்க. இந்த செடி நல்ல வேளை பார்த்துட்டேன். பார்த்ததுனால இந்த இங்கே பாருங்களேன், தண்ணியை பாருங்களேன், எவ்வளோ தேங்கி நிற்கு பாருங்களேன். ஒட் பார்த்த உடனே எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ஆஹா, அந்த செடி இன்னைக்கு போயிடுமே அப்படின்ட்டு. நல்ல வேளை பார்த்தது நல்லதாக போச்சுங்க. பாருங்க, இப்போ வந்து இதை கம்பியால் குத்தி விட்டு இந்த தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துட்டேன். ஆனால் ரெண்டு நாளைக்கு இந்த தொட்டிக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா இந்த இதில் செடியில் மண்ணில் உள்ள ஈரமெல்லாம் காஞ்சாதான் நம்ம அடுத்து தண்ணி ஊற்ற முடியும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்களேன். இதை நம்ம எப்போவுமே வந்து அடிக்கடி நம்ம பார்த்துட்டு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுவும் மழை வந்துருச்சுன்னா ரொம்ப நம்ம கவனமாக பார்க்கணுங்க. ஏன்னா நம்ம செடி தொட்டியில் தண்ணி தேங்குச்சுன்னா நம்ம செடியெல்லாம் அவ்வளோதான், காலி தான். அப்புறம் வரும் வேர்வாள்கள் வந்துடும், வேர் பூச்சி வந்துச்சுன்னா காலி தான். எவ் எவ்வளோ தண்ணி வருது பாருங்களேன். இங்கே பார்த்தியலா, இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி அப்படியே த ஊ தண்ணி கட்ட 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 கட்டன்னு வடியுதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது. இதை நம்ம அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. மழை பேஞ்சிருச்சுன்னா நம்ம செடிகளை வந்து தொட்டிகளையெல்லாம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் வடிஞ்சிட்டே இருக்குது. சுத்தமாக வடிய விட்டு ரெண்டு நாளைக்கு வந்து இது வந்து நல்லா மண்ணை காய விடணும். காய விட்டு அதுக்கப்புறம் எங்க இதுக்கு தண்ணி கொடுக்கணும். வந்து எதுவும் கொடுக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், என்னோடய பத்தடுக்கு ரோஜா மல்லி. நான் இதோட எத் ரோஜா மல்லிக்கு எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா வந்து நான் நாலு செடி வாங்கி வச்சுட்டேன். நாலு தடவை செடி வாங்கி வச்சு நாலு தடவையுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நான் இந்த தடவை தாங்க எனக்கு கை கொடு சக்ஸஸாக கை கொடுத்துருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக அடுக்காக இருக்குது. இங்கே இருங்க ரெண்டு மொட்டு. இங்கே பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. ஏதோ சாதித்த ஒரு மனசு திருப்தி. ரோஜா மல்லி நம்மளும் ரோஜா மல்லி வாங்கி வச்சு நானும் வளர்த்துட்டேன். வளர்த்து இது பண்ணிட்டேன். இதோட மூணு செடி போயிடுச்சு. இது நாலாவது செடி வாங்கி வச்சு மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இதை பாதுகாத்து வளர்த்தரலாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் வாங்கி வச்சு வச்சு காஞ்சி காஞ்சி போயிடுச்சு. வாங்கி வச்சு பத்து நாளைக்கு நல்லாயிருக்கும், ஒரே ஒரு பூ பூக்கும், அதோடு அப்படி காஞ்சி போயிடும். ஆனால் இந்த தடவை வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு எனக்கு. இங்கே பாருங்கள், அடுத்து மல்லிகை செடியெல்லாம் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், காலை நேரத்தில் வந்து இதெல்லாம் பார்க்கையில அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அரும்புகள் கட்டியிருக்கு பாருங்கள், எவ்வளோ இது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே அரும்பு நிறைய செடி ஃபுல்லாக அரும்பு இருக்குதுங்க.
இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த செடியில் அந்த தொட்டியில் பாருங்களேன் எவ்வளோ அரும்புகள் இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக அரும்புகளோட அழகாக பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் மல்லிகைப்பூ நிறைய பிடிங்கிருவேன். இங்கே பாருங்கள், என்னுடைய மருதாணி மரம் பூ பூத்துருக்கு. அந்த சூரிய ஒளியில் அதோடைய தக தக தகண்டு அவ்வளோ அழகாக அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. சூரிய பார்த்தா உதயம் ஆயிட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைடுலேருந்து பார்த்தா சூரியன் எதுன்னு இருக்குது. இந்த மரம் மறைச்சிருச்சு சூரியனை. ஆனால் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், என்னுடைய மருதாணி செடி பாருங்கள், அந்த மருதாணி மரம் பூக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக அந்த சூரிய ஒளியில் வந்து அப்படி பல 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 பலன்ட்டு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு தனி சந்தோ தனி சந்தோஷம் தான் இதெல்லாம். காலையில் எழுந்திரிச்சு வந்து நம்ம இதெல்லாம் ரசிக்கையில். இங்கே பாருங்கள், இந்த பறவைகளோட சத்தம், கோழிகளுடைய சத்தம், இந்த மலர்களின் அழகு, இதெல்லாம் பார்க்குறதுக்கே தனி கண்கொள்ளா காட்சிங்க. இதுக்கு தனி ரெண்டு கண்ணுகள் பத்தவே பத்தாது. பாருங்கள், என் செடிகளில் உள்ள காஞ்ச பூக்கள்லாம் அத்தனையுமே பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லா பூக்களையும் காஞ்ச பூக்கள்லாம் பிடுங்கி இந்த பாருங்கள் இந்த சைடு ஓரம் ஓரமாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இன்றைக்கி என் தோட்டத்தில் பூத்த மா பூக்கள்ங்க. இன்றைக்கின்னு இல்லை, மூ ரெண்டு மூணு நாலு நாளாக பூத்திருந்த பூக்கள். அது இன்றைக்கி தான் கட் பண்ண நேரம் வந்தது, கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இந்த த்ரிப்ஸ் அட்டாக் வந்ததுனால என்னுடைய செடிகளில் இருந்த பூக்கள்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. நாங்கள் இந்த பூவெல்லாம் வந்து நல்லா பெருசு பெருசாக பூக்கக்கூடிய நல்லா இவ்வளோ நல்லா பந்து பந்தாக இருக்கும். இந்த ஒயிட்டெல்லாம் வந்து அவ்வளோ பந்து பந்தாக இருக்கும். ஆனால் த்ரிப்ஸ் அட்டாக் வந்ததுனால கொஞ்சம் சி பூக்கள்லாம் வந்து சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், என் விட்டு பன்னீர் பன்னீர் பட்டன் ரோஸ் எவ்வளோ பூத்துருக்குதுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த பிளாக் ரோஸ் வந்து mid night blooms black rose பாருங்கள். அதெல்லாம் சி நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்குறது. இந்த த்ரிப்ஸ் அட்டாக்னால வந்து எல்லா செடியுமே த்ரிப்ஸ் அட்டாக் வந்துருச்சுங்க. அதனால செடிகள் பூக்கள்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக போச்சு. ஆனால் இது வந்து பட்டன் ரோஸ் தான். இது காப்பர் ஆஸ்டின். அவ்வளோ ஏற்கனவே ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். காப்பர் ஆஸ்டின் எவ்வளோ பெரிய பூவாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இனிமேல் வந்து இப்போ இந்த இது இந்த பாருங்கள், இதெல்லாம் காஞ்சு போன பூக்கள். இதெல்லாம் வந்து கம்போஸ்ட் பின்னில் போட்டுருவேன். இதெல்லாம் கம்போஸ்டில் கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டு இனிமேல் வந்து நான் என்னுடைய தோட்டத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி இதுக்கு இனிமேல் வந்து நீர் உரம் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இது ரெண்டு பூவையும் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதனால் இதை கட் பண்ண மனசு வரல. சரி நாளைக்கு கட் பண்ணிக்குவேன். இன்றைக்கே எல்லா செடிகள் பூக்களையும் பிடுங்கி நம்ம செடியை தோட்டத்தை டல்லாக்க வேணாம் இன்றைக்கே. அதனால் இதை ரெண்டு வச்சுட்டு அப்புறம் பாருங்கள், இந்த காஷ்மீரி ரோஸு கொத்தாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு இதை இதையும் பிடுங்குறதுக்கு மனசு வரல. அதனால் இதை அப்படியே வச்சுட்டு நான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம செடியிலே வச்சு ரசிப்போமே, அதுக்கப்புறம் நம்ம பிடிங்கிருவோம். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ எல்லோரும் பா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எனக்கு அப்படி வீடியோ பார்க்குற எல்லோரும் எனக்கு ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்களேன். அப்போ தான் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அப்போ தாங்க நான் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு வந்து எனக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு இந்த காஷ்மீரி ரோஸை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் சூரிய ஒளி அப்படியே இந்த மரத்துக்கு இடையே இடையில வந்து சூரிய உதயம் அப்படியே கதிர்வீச்சு அந்த இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள். Happy gardening.